இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை ரெண்டு ஏப்ரல் திங்கட்கிழமை, சப்தமி, புனர்பூசம் நட்சத்திரம், அமிர்த யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை, மாலை நாலு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை. ராவு காலம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை, மாலை நாலு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை, மாலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் வரவு, ரிஷபம் வெற்றி, மிதுனம் பயம், கடகம் உயர்வு, சிம்மம் நன்மை, கன்னி கவலை, துலாம் ஆதரவு, விருச்சிகம் அமைதி, தனுசு பிணி, மகரம் பரிவு, கும்பம் செலவு, மீனம் தாமதம். நாளை சந்திப்போம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள்.